அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராகவும் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாகவும் விளங்குகின்ற குபேரன் தன்னிடமுள்ள பொன், பொருள் மற்றும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பரமனான சிவபெருமானிடம் காண்பித்து அவரது திருவருளை பெற்று பெருமை பெற வேண்டும் என்று எண்ணினான். அதற்காக தனது அலகாபுரி மாளிகையில் ஒரு பெரும் விருந்திற்கு ஏற்பாடு செய்து சிவபெருமானை அழைக்க கைலாயம் புறப்பட்டு சென்றான்.
சுவாமி, தங்களுக்காக என் வீட்டில் ஒரு மாபெரும் விருந்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். தாங்கள் நிச்சயம் வந்து அதில் கலந்து கொள்ள வேண்டும் சுவாமி.
என்ன விருந்தா? பலே பலே, நிறைய பலகாரம் செய்து வையுங்கள், நான் கண்டிப்பாக வருகிறேன்.
குபேரா, நீ விருந்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய். யாம் கண்டிப்பாக வருகிறோம்.
சிவபெருமானை வணங்கிய குபேரன் தனது அலகாபுரிக்கு திரும்பி பெரிய விருந்திற்கான ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினான். அலகாபுரி எங்கும் மாவிலை தோரணங்களும் வாசல்கள் தோறும் வாழை மரங்களும் வண்ண வண்ண வான வேடிக்கைகளும் வானில் பூமாரி பொழிந்தன. முரசொலியின் முழக்கம் ஊரெங்கும் கேட்டது. துந்துபியின் கீதம் விண்ணை தொட்டது. ஊரெங்கும் விழாக்கோலம் பூண்டது. கை தேர்ந்த சமையல்காரர்களின் கைவண்ணத்தில் சித்ரா அன்னங்கள், பலவிதமான பலகாரங்கள் தயாராயின. விருந்திற்கு சிவபெருமான் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் கதையுடன் கணபதி மட்டும் குபேரன் எதிரில் தோன்றினார்.
வாருங்கள் கணபதி. எங்கே மற்றவர்கள்? நீங்கள் மட்டும் தனியே வந்துள்ளீர்கள்.
அவர்களுக்கு பதிலாகத்தான் நான் வந்திருக்கிறேன். என்ன விருந்து தயார்தானே?
ம், வாருங்கள்.
தற்பெருமையோடு தயாரிக்கப்பட்டு சிவனுக்கு படைக்க இருந்த விருந்தைக் கண்ட விநாயகர் குபேரனின் கர்வத்தை போக்க எண்ணினார். படைக்கப்பட்ட விருந்துகள் அனைத்தையும் ஒரு நொடியில் தனது தும்பிக்கையாலேயே உண்டு தீர்த்தார். என்ன, அவ்வளவுதானா? இன்னும் கொண்டு வாருங்கள். மீண்டும் பசி என்று கூறிய கணபதிக்கு குபேரன் ஆணைப்படி அரண்மனையில் உள்ள அத்தனை உணவுப் பொருட்களையும் எடுத்து சமைத்து மீண்டும் விருந்து படைக்கப்பட்டது. அவற்றையும் ஒரு நொடியில் உண்டு தீர்த்தார் கணபதி. இன்னும் என் பசி அடங்கவில்லை, சீக்கிரம் சீக்கிரம். மீண்டும் பசி என்ற கணபதிக்கு பலகாபுரி பட்டினத்தில் உள்ள அத்தனை காய் கனி உணவுப் பொருட்களால் ஆன விருந்து சமைக்கப்பட்டு உடனே அளிக்கப்பட்டது. தட்டு தட்டாய் விருந்து வகைகள் அத்தனையும் மிச்சமின்றி உண்டு தீர்த்து கொண்டே இருந்தார் கணபதி. விருந்து கொடுத்து சிவனிடம் கௌரவம் பெற எண்ணிய குபேரன் நிலைமை விபரீதமானதை உணரத் தொடங்கினான். கணபதிக்கு கொடுக்க தன்னிடம் ஏதும் இல்லை என்ற நிலையில் தன் தவறை உணர்ந்த குபேரன் சிவபெருமானிடம் முறையிட்டு நிற்க சிவன் குபேரன் எதிரில் தோன்றினார்.
சுவாமி, என்னை மன்னியுங்கள். என்னுடைய செல்வங்களை காண்பித்து தங்களின் அருளை பெற்றுவிடலாம் என தவறாக நினைத்து விட்டேன். அது மாபெரும் தவறு என கணபதி எங்களுக்கு புரிய வைத்து விட்டார். என்னிடம் உள்ள செல்வங்களால் கணபதியை திருப்திப்படுத்த முடியவில்லை. இவ்வுலகை காக்கும் தாங்கள்தான் எம்மையும் காத்தருள வேண்டும் சுவாமி. குபேரா, நீ என்னிடம் மன்னிப்பு கேட்டு எந்த பயனும் இல்லை. நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது கணபதியிடம்தான். நீ அவரிடம் சென்று முறையிடு. அவர்தான் உன்னை மன்னிக்க வேண்டும்.
சுவாமி, என்னை மன்னியுங்கள். என்னுடைய செல்வங்களை காண்பித்து தங்களின் அருளை பெற்றுவிடலாம் என தவறாக நினைத்து விட்டேன். என்னை மன்னித்து அருள் புரியுங்கள் சுவாமி, அருள் புரியுங்கள்.
குபேரா, எழுந்திரு. உண்மையான பக்தியால் மட்டுமே எங்களின் அருளை பெற முடியும். இப்படி பொன் பொருள்களை காண்பித்து எங்கள் அருளை பெற்றுவிடலாம் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. உமக்கு பாடம் புகட்டவே யாம் இவ்வாறு செய்தோம்.